மெய்வெளியின் செய்திகள் ஆதரவு வழங்குவோர் ஆய்ஸ்லாண்ட்ஸ்.
வணக்கம். மெய்வெளியின் செய்திகள் வாசித்தளிப்பவர் சுகன்யா பிறேம். முதலில் இலங்கை செய்திகள்.
அனுரகுமார திசநாயக்க இன்று வியாழக்கிழமை அதிகாலை லண்டன் பயணமானார்.
தேசிய மக்கள் சக்தியின் தலைவர் அனுரகுமார திசநாயக்க இன்று வியாழக்கிழமை அதிகாலை லண்டன் பயணமானார். எதிர்வரும் 15ஆம் திகதி பிற்பகல் 2 மணிக்கு லண்டன் கிறிஸ்டல் கிராண்டில் முக்கிய பொதுக்கூட்டத்தில் இவர் கலந்து கொள்ள உள்ளார். இந்த பயணத்தில் இங்கிலாந்தில் வாழும் சிங்கள, tamil, முஸ்லிம் சமூகங்களுடனான பல வர்த்தக சந்திப்புகள் மற்றும் சிநேகபூர்வ சந்திப்புகளை அனுரகுமார நடத்த உள்ளார். நாட்டின் பொருளாதாரம், அரசியல் மற்றும் தேசிய தேர்தல்கள் தொடர்பில் விரிவான கலந்துரையாடல்களையும் இவர் நடத்த உள்ளார். இலங்கையில் தேர்தல் மற்றும் வேட்பாளர்கள் குறித்த சர்ச்சைகளுக்கு மத்தியில் தேர்தல் பிரச்சாரங்கள் தீவிரமாக இடம்பெற்று வருகின்றன. கடந்த காலங்களில் இந்திய அரசாங்கத்தின் உத்தியோகபூர்வ அழைப்பை ஏற்று அனுரகுமார திசநாயக்க இந்தியாவுக்கு சென்றதுடன் அதன்பின் இலங்கையில் இருந்து tamil மக்கள் அதிகமாக புலம்பெயர்ந்து வாழும் கனடாவுக்கும் அவர் சென்றிருந்தார். அங்குள்ள tamil மக்களுடனும் அனுரகுமார சந்திப்புகளை நடத்தியிருந்தார் என்பதுடன் அவர்களது அரசியல் அபிலாஷைகள் குறித்தும் அறிந்து கொண்டார். இதன் பின்னர் ஸ்வீடனில் ஸ்டாக்ஹோமிலும் இலங்கை புலம்பெயர் சமூகத்தினரை சந்தித்திருந்தார். அவர் அதிகமாக புலம்பெயர் சமூகத்தினரிடையே பிரச்சாரங்கள் முன்னெடுத்து வருகின்றதை காண முடிகின்றது. கடந்த ஜனவரி மாதம் சுகாதார கொள்கை நிறுவனத்தால் மேற்கொள்ளப்பட்ட கருத்து கணிப்பில் அனுரவுக்கான மக்கள் ஆதரவு 40% உயர்வடைந்துள்ளதாக தெரிய வந்தது. புலம்பெயர் நாடுகளில் அனுரவுக்கான ஆதரவு அதிகரித்து வருகின்ற நிலையில் ஜனாதிபதி ranil wickremesinghe மற்றும் எதிர்க்கட்சித் தலைவர் சஜித் பிரேமதாச ஆகியோர் இதனால் அச்சமடைந்துள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. ஜனாதிபதி தேர்தல் மற்றும் நாடாளுமன்ற தேர்தல்கள் அடுத்தடுத்து இடம்பெறவுள்ள நிலையில் அனுரகுமார திசநாயக்க எதிர்க்கட்சித் தலைவருக்கு ஆவதற்கான வாய்ப்புகள் அதிகமாக உள்ளதாக அரசியல் வட்டாரங்கள் தெரிவிக்கின்றன. என்றாலும் இம்முறை ஜனாதிபதி தேர்தலில் அனுரகுமார திசநாயக்க வெற்றி பெறுவார் என பல்வேறு கருத்து கணிப்புகள் தெரிவிக்கின்றன.
ஒற்றையாட்சி அரசியலமைப்பை முற்றாக மாற்றுவதே tamil மக்களின் பிரச்சினைக்கு உண்மையான தீர்வு, சஜித்திடம் CV Vigneswaran தெரிவிப்பு.
அரசியல் அமைப்பின் 13வது திருத்தத்தை அமுல்படுத்துவேன் என கூறும் நீங்கள் அதில் எவ்வாறான அதிகாரங்களை தரப்போகின்றீர்கள் என்று எதிர்க்கட்சித் தலைவர் சஜித் பிரேமதாசவிடம் கேட்டுக்கொண்டுள்ள tamil மக்கள் கூட்டணியின் தலைவரும் யாழ்ப்பாணம் மாவட்ட நாடாளுமன்ற உறுப்பினருமான CV Vigneswaran காணி போலீஸ் அதிகாரங்கள் சம்பந்தமாக முழுமையான அறிக்கையை வெளிப்படுத்த வேண்டுமென்றும் கோரியுள்ளார்.
ஆனால் tamil மக்களுடைய உண்மையான பிரச்சனைக்கு தீர்வு நாட்டில் இருக்கும் ஒற்றையாட்சி அரசியல் யாப்பை முற்றாக மாற்றுவது. நான் tamil மக்களுக்கு நான் எதனை செய்ய போகின்றேன் என்பதை உங்களுக்கு கூறிவிட்டு செல்வதற்காகத்தான் வந்தேன். அதனால் தான் நான் நிச்சயமாக நான் எதனை தருவதாக வாக்களிக்கின்றேனோ அதனை தருவதற்கு சகல முயற்சிகளும் எடுத்து நான் அதை எடுத்து தருவேன் என்று கடைசியிலே கூறிவிட்டு சென்றார்.
யாழ்ப்பாணத்திற்கு விஜயம் செய்துள்ள ஐக்கிய மக்கள் சக்தியின் தலைவரும் எதிர்க்கட்சி தலைவருமான சஜித் பிரேமதாச விக்னேஸ்வரன் எம்பியை நேற்று சந்தித்து கலந்துரையாடினார். யாழ் நல்லூருக்கு அருகாமையில் உள்ள விக்னேஸ்வரனின் இல்லத்தில் நடைபெற்ற இந்த சந்திப்பின் பின்னர் ஊடகங்களுக்கு கருத்து தெரிவிக்கும் போதே 13வது திருத்தச் சட்டத்தை முழுமையாகத்தான் நடைமுறைப்படுத்தப் போவதாக அவர் கூறினார். tamil மக்களுக்கு தான் எதனை செய்யப் போகின்றேன் என்பதை எனக்கு கூறிவிட்டு செல்வதற்காகவே என் வீட்டுக்கு வந்ததாகவும் அவர் தெரிவித்தார். மேலும் தான் எதனை தருவதாக வாக்குறுதி வழங்குகின்றேனோ அதனை தருவதற்கு சகல முயற்சிகளையும் எடுத்து நிச்சயம் தருவேன் என்று அவர் கூறினார். ஆனால் tamil மக்களின் பிரச்சினைகளுக்கு உண்மையான தீர்வு என்னவெனில் நாட்டில் இருக்கும் ஒற்றையாட்சி அரசமைப்பை முற்றாக மாற்றுவதுதான் என நான் கூறினேன். 13 தருவேன் தருவேன் என்று மீண்டும் மீண்டும் கூறுகின்றீர்கள். எதனை தரப்போகின்றீர்கள், எவ்வாறான அதிகாரங்களை தரப்போகின்றீர்கள் என்று அவரிடம் நான் கேட்டேன். அத்தோடு காணி மற்றும் போலீஸ் அதிகாரங்களை என்னவாக கொடுப்பதாக நீங்கள் உத்தேசித்துள்ளீர்கள் என்பது சம்பந்தமாக முழுமையான ஓர் அறிக்கையை நீங்கள் வெளியிட்டீர்களானால் உங்களுடைய மனதிலே என்ன இருக்கின்றது என்பதை பற்றி நாங்கள் முழுமையாக அறிந்து கொள்ளக்கூடியதாக இருக்கும் என்று கூறினேன் என்று குறிப்பிட்டார்.
வடக்கில் உள்ள tamil மக்கள் சஜித்திற்கே வாக்களிப்பார்கள். ஐக்கிய மக்கள் சக்தி கட்சி நம்பிக்கை.
வாக்குகளில் 70% ஐக்கிய மக்கள் சக்தியின் ஜனாதிபதி வேட்பாளர் சஜித் பிரேமதாசவிற்கு கிடைக்கப்படும் என்று அக்கட்சியின் தேசிய அமைப்பாளர் திஸ்ஸ அத்தநாயக்க MP தெரிவித்துள்ளார். tamil முற்போக்கு கூட்டணி ஐக்கிய மக்கள் சக்தியுடன் கூட்டணி அமைத்துள்ளது. எனினும் tamil தேசிய கூட்டமைப்பு எந்தவொரு பிரதான கட்சியுடனும் கூட்டணி அமைக்கவில்லை. ஜனாதிபதி தேர்தலின் போது வடக்கில் உள்ள வாக்குகளும் தீர்மானம் மிக்கதாக அமையும். வடக்கில் உள்ள tamil கட்சிகளுடன் ஐக்கிய மக்கள் சக்திக்கு சிறந்த நல்லுறவு உள்ளது. வடக்கில் உள்ள tamil பிரதிநிதிகளில் பெரும்பாலானவர்கள் சஜித்திற்கு சார்பான நிலைப்பாட்டில் உள்ளனர். குறிப்பாக வடக்கில் உள்ள வாக்குகளில் 70 முதல் 75% வாக்குகள் ஐக்கிய மக்கள் சக்திக்கு கிடைக்கப்பெறும். முன்னர்தான் வடக்கில் கட்டளையின் பிரகாரமும் அழுத்தங்களின் பிரகாரமும் வாக்களிக்கப்படும். தற்போது அவ்வாறானதொரு சூழ்நிலை இல்லை. வடக்கு அரசியல் களமும் மாற்றம் கண்டுள்ளது என தெரிவித்துள்ளார்.
தமிழர்களுக்கான சமஷ்டி தீர்வை புறக்கணிக்கும் JVP கட்சியின் தலைவர் அனுரகுமார திசநாயக்க.
இணைந்த வடக்கு கிழக்கில் தமிழருக்கான தீர்வை நிராகரித்த மக்கள் விடுதலை முன்னணி தமிழர்களுக்கான சமஷ்டி தீர்வை புறக்கணிக்க தொடங்கியுள்ளது.
மக்கள் விடுதலை முன்னணி தலைமையிலான தேசிய மக்கள் சக்தி சமஷ்டி அடிப்படையிலான தீர்வை நிராகரிப்பதை உறுதிப்படுத்தும் வகையில் அந்த கட்சியின் தலைவர் அனுரகுமார திசநாயக்க யாழ்ப்பாணத்தில் கருத்து வெளியிட்டுள்ளார். யாழ்ப்பாணத்திற்கு பயணம் செய்துள்ள அனுரகுமார திசநாயக்கவிடம் சமஷ்டி தீர்வு தொடர்பில் ஊடகவியலாளர்களால் கேள்வி எழுப்பப்பட்டிருந்தது. அதற்கு பதிலளிக்க மறுத்த அனுரகுமார திசநாயக்க அதனை நிராகரிக்கும் வகையில் கருத்து வெளியிட்டுள்ளார். அத்துடன் அனுரகுமார திசநாயக்க ஒரு தனி கட்சியாக இன்றி அனைவருடனும் கலந்துரையாடி tamil மக்களுக்கு தீர்வு பெற்றுக் கொடுக்க தேசிய மக்கள் சக்தி நடவடிக்கை எடுக்கும் என விளக்கமளித்துள்ளார். அத்துடன் தேசிய மக்கள் சக்தி தலைவர் தமிழர்களின் பிரச்சினைகளுக்கு தீர்வு காண மத்தியில் ஒற்றுமை இருக்க வேண்டும். மாறாக ஒரு அரசியல் கட்சி இதுதான் தீர்வு என கூற முடியாது. அனைத்து தரப்பினருடனும் முன்னெடுக்கப்படும் பேச்சுக்களின் பின்னரே எம்மால் இறுதி தீர்மானம் ஒன்றை மேற்கொள்ள முடியும். ஏனைய அரசியல் கட்சிகள் 13ஆம் திருத்தத்தின் நடைமுறை தொடர்பில் தொடர்ந்தும் கருத்து வெளியிடுகின்றார்கள். அவ்வாறான கருத்து வெளியிட்ட தரப்பினர் கடந்த காலங்களில் ஆட்சியையும் செய்திருக்கின்றார்கள். எனினும் எதனையும் யாரும் நடைமுறைப்படுத்தவில்லை. நாம் அவ்வாறு இல்லை. எமது ஆட்சியில் நாம் கூறுவது நடக்கும் எனவும் அனுரகுமார திசநாயக்க தெரிவித்துள்ளார்.
வடமராட்சி கிழக்கு தாளேடி பகுதியில் 135 கிலோ கஞ்சா போதைப் பொருள் கடற்படையினரால் மீட்பு.
யாழ்ப்பாணம் வடமராட்சி கிழக்கு பகுதியில் 135 கிலோ கஞ்சா போதைப்பொருள் கடற்படையினரால் மீட்கப்பட்டுள்ளது. வடமராட்சி கிழக்கு தாளையடி பகுதியில் பெருமளவான கஞ்சா போதைப்பொருள் பதுக்கி வைக்கப்பட்டிருப்பதாக கடற்படை புலனாய்வு பிரிவினருக்கு கிடைக்கப்பெற்ற ரகசிய தகவலின் அடிப்படையில் சம்பவ இடத்திற்கு விரைந்த கடற்படையினர் கஞ்சா பொதிகளை மீட்டுள்ளனர். மீட்கப்பட்ட கஞ்சா போதைப்பொருள் 135 கிலோ எனவும் மேலதிக சட்ட நடவடிக்கைகளாக அவற்றினை மருதங்கேணி போலீசாரிடம் ஒப்படைத்துள்ளதாக கடற்படையினர் தெரிவித்துள்ளனர்.
மூட நம்பிக்கையினால் ஏற்பட்ட மன அழுத்தம் காரணமாக உயிரை மாய்த்து கொண்ட இளம் வைத்தியர்.
பருத்தித்துறை ஆதார வைத்தியசாலையில் பணியாற்றிய இளம் வைத்தியர் ஒருவர் சடலமாக மீட்கப்பட்டுள்ள சம்பவம் அப்பகுதியில் பெரும் அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. பருத்தித்துறை ஆதார வைத்தியசாலையின் மகப்பேற்று விடுதியில் கடமையாற்றும் 30 வயதான பிரமேந்திர ராஜா கிரிஷாந்த் என்பவரே இவ்வாறு உயிரிழந்துள்ளார். நேற்றைய தினம் மதியம் இடம்பெற்றுள்ள இந்த சம்பவம் தொடர்பில் மேலும் பல தகவல்கள் தெரிய வந்துள்ளன. யாழ்ப்பாணத்தை பூர்வீகமாக கொண்ட இவரது குடும்பத்தினர் நீண்ட காலமாக colombo இல் வசித்து வருகின்றனர். குடும்பத்தினரின் மூட நம்பிக்கையினால் ஏற்பட்ட மன அழுத்தத்தினால் உயிரை மாய்த்து கொண்டதாக வைத்தியசாலை வட்டாரங்கள் தெரிவிக்கின்றன. செல்வந்த குடும்பத்தை சேர்ந்த இவர் குடும்பத்தில் ஒரே மகனாவார். நேபாளத்தில் மருத்துவ கல்வியை முடித்துள்ளார். கடந்த 7 ஆண்டுகளுக்கு மேலாக காதல் தொடர்பில் இருந்து வந்திருக்கின்றார். அவரது காதலியும் வைத்தியராவார். உயிரை மாய்த்த வைத்தியரின் ஜாதகப்படி இப்போதைக்கு திருமணம் செய்யக்கூடாது என தாயார் தடுத்து வந்ததாகவும், மேலும் 3 ஆண்டுகளுக்கு பின்னரே திருமணம் செய்ய வேண்டும் என அவர் குறிப்பிட்டு வந்ததாகவும் தகவல் வெளியாகியுள்ளது.
இருப்பினும் உடனடியாக திருமணம் செய்ய காதலி விரும்பியிருந்தார். இந்த மன அழுத்தத்தில் இருந்தவர் இன்று உயிரை மாய்த்துள்ளார். வைத்தியர்களின் தங்கும் விடுதி அறைக்குள் மயக்க மருந்தை தனது கால் விரல்களுக்குள் செலுத்திவிட்டு அறையை பூட்டிவிட்டு படுத்துள்ளார். அவர் கடந்த சில நாட்களின் முன்னரே சத்திர சிகிச்சை கூடத்தில் மயக்க மருந்து செலுத்துவது குறித்து தொடர்புடைய வைத்தியர்களிடம் நுணுக்கமாக கேட்டறிந்துள்ளார். தற்கொலைக்கு முன்னதாக வைத்தியர் தனது காதலியுடன் தொலைபேசியில் பேசியுள்ளார். இதனையடுத்து காதலி பருத்தித்துறை ஆதார வைத்தியசாலையில் உள்ள மூத்த வைத்தியர் ஒருவரை தொடர்பு கொள்ள முயன்றுள்ளார். இருப்பினும் அறிமுகமற்ற இலக்கங்களிலிருந்து அழைப்பு என்பதால் அந்த வைத்தியர் அந்த அழைப்பு குறித்து அக்கறை காண்பிக்கவில்லை. சற்று நேரத்தின் பின்னரே அந்த இலக்கத்துடன் தொடர்பு கொண்ட போது தற்கொலை விவகாரத்தை குறிப்பிட்டுள்ளார். இது தொடர்பில் பருத்தித்துறை ஆதார வைத்தியசாலை பொறுப்பு வைத்தியரிடம் தெரிவிக்கப்பட்டதை அடுத்து வைத்தியரின் தங்கும் விடுதிக்கு விரைந்துள்ளனர். அங்கு வைத்தியர் படுக்கையில் காணப்பட்டார். பின்னர் கதவை உடைத்து உள்ளே நுழைந்து அவரது உடல் மீட்கப்பட்டது. இதற்குள் வைத்தியர் உயிரிழந்திருந்தார். வைத்தியரின் அருகில் திறந்த நிலையில் பேனா ஒன்றும் காணப்பட்டமை குறிப்பிடத்தக்கது. செய்திகளில் இனி இந்திய செய்திகள்.
சபாநாயகர் தேர்தல் தியதி அறிவிப்பு, தக்க வைக்க முயலும் பாஜக.
இந்தியா முழுவதும் நடைபெற்ற மக்களவை தேர்தல் முடிவுகள் கடந்த 4ஆம் தேதி வெளியானது. அதில் 543 மக்களவை தொகுதிகளில் தேசிய ஜனநாயக கூட்டணி 292 இடங்களிலும் இந்தியா கூட்டணி 234 இடங்களிலும் வென்றது. இந்த நிலையில் ஜூன் 26ஆம் தேதி மக்களவை சபாநாயகர் தேர்தல் நடக்க இருப்பதாக தகவல் வெளியாகியுள்ளது. முன்னதாக பாஜக கூட்டணியில் உள்ள சந்திரபாபு நாயுடு மற்றும் நிதிஷ்குமார் ஆகியோரின் தங்கள் தரப்பினருக்கு சபாநாயகர் பதவி வேண்டுமென நிபந்தனை விதித்திருந்ததாக தகவல் வெளியாகியிருந்தது. அதே நேரம் சபாநாயகர் பதவியை தாங்களே தக்க வைத்துக் கொள்ள பாஜக மும்முரம் காட்டி வருவதாகவும் தகவல்கள் வெளியாகியிருந்தது. கூட்டணி கட்சிகளுக்குள் எத்தனை கேபினெட் அந்தஸ்து பதவிகள் வழங்குவது, எத்தனை இணை அமைச்சர் பதவிகள் வழங்குவது என முடிவு செய்யப்பட்ட போதே சபாநாயகர் தேர்வு தொடர்பாகவும் பேச்சுவார்த்தை நடைபெற்றதாக கூறப்படுகின்றது. அதன்படி பாஜகவை சேர்ந்த ஒருவரையே சபாநாயகராக நியமிக்க வேண்டுமென பாஜகவை சேர்ந்தவர்கள் தீவிரம் காட்டி வருகின்றார்கள். குறிப்பாக ஆந்திர மாநில பாஜக தலைவரான புரந்தேஸ்வரியை அந்த பதவிக்கு கொண்டுவர வேண்டுமென பாஜகவின் ஒரு சாரார் விரும்புவதாக தகவல் வெளியாகியுள்ளது. புரந்தேஸ்வரி ஆந்திர முதல்வராக உள்ள சந்திரபாபு நாயுடுவின் மனைவியின் சகோதரி என்பது குறிப்பிடத்தக்கது.
இந்தியா கனடாவுக்கிடையில் ஏற்பட்டுள்ள மோதல் முக்கிய காரணத்தை தெரிவித்த இந்திய வெளியுறவு செயலாளர்.
இந்தியாவிற்கும் கனடாவிற்கும் இடையிலான உறவில் முக்கிய பிரச்சினை கனடாவில் உள்ள இந்திய எதிர்ப்பு குழுக்களுக்கு கொடுக்கப்படும் அரசியல் இடம் என்று இந்திய வெளியுறவு செயலாளர் வினய் குவாட்ரா சுட்டிக்காட்டினார். இந்த குழுக்கள் இந்தியாவுக்கு எதிராக தீவிரவாதத்தை ஊக்குவிப்பதாக கருதப்படுகின்றன. கனடாவின் வான்கூவர் மற்றும் பிராம்ப்டன் நகரங்களில் நடந்த பேரணிகளில் முன்னாள் இந்திய பிரதமர் இந்திரா காந்தியின் படுகொலை சித்தரிக்கப்பட்ட ஊர்வல வண்டிகள் இடம்பெற்ற பின்னர் இந்த விவகாரம் பூதாகரமாக வெடித்துள்ளது. கனடா இந்திய தூதர் சஞ்சய் வர்மா சமீபத்தில் கனடா அரசாங்கத்தை இதுபோன்ற வன்முறை மற்றும் வெறுப்புணர்வு வெளிப்பாடுகளுக்கு எதிராக முன்மாதிரியான நடவடிக்கை எடுக்குமாறு கேட்டுக்கொண்டிருந்தாலும் இந்த சமீபத்திய போராட்டங்களில் இதுபோன்ற தூண்டுதல்கள் அடங்கியிருந்த போதிலும் இந்திய வெளியுறவு அமைச்சகம் இதுவரை எந்த எதிர்வினையும் தெரிவிக்கவில்லை. கனடாவில் சீக்கிய தலைவர் கொல்லப்பட்ட சம்பவத்தில் இந்தியாவின் தலையீடு குறித்து கனடா குற்றம் சாட்டியிருந்தது. ஆனால் இந்த குற்றச்சாட்டை இந்தியா முற்றிலுமாக மறுத்துள்ளது. கனடாவின் குற்றச்சாட்டுகளால் ஏற்கனவே பதற்றமடைந்த உறவுகளுக்கு இடையே சமீபத்திய நிகழ்வுகள் மேலும் பதற்றத்தை அதிகரிக்க செய்துள்ளது. இந்த குழுக்களுக்கு வழங்கப்படும் இடம் குறித்து இந்தியாவின் கவலைகளை வலியுறுத்தி கனடா இந்த குழுக்களுக்கு எதிராக கடுமையான நடவடிக்கை எடுக்குமாறு குவாட்ரா கேட்டுக்கொண்டார். செய்திகளில் தொடர்வன உலகச் செய்திகள்.
புலம்பெயர் நிலைப்பாட்டை வெளிப்படுத்திய கன்சர்வேட்டிவ் கட்சியின் தேர்தல் அறிக்கை.
கன்சர்வேட்டிவ் கட்சியின் தேர்தல் அறிக்கையை நேற்று அக்கட்சியின் தலைவரான ரிஷி சுனக் வெளியிட்டுள்ள நிலையில் புலம்பெயர்தல் குறித்த அக்கட்சியின் நிலைப்பாட்டை தேர்தல் அறிக்கை தெளிவாக விளக்கியுள்ளது. பிரித்தானியாவை பொறுத்தவரை அரசியலில் புலம்பெயர்தல் பெரும் பங்கு வகிக்கின்றது. அதாவது புலம்பெயர்தலை கட்டுப்படுத்தும் கட்சிக்கே பிரித்தானிய மக்களுடைய ஆதரவு என்னும் ஒரு நிலை காணப்படுகின்றது. ஆகவே கட்சிகளின் தேர்தல் அறிக்கைகள் புலம்பெயர்தலை குறிவைப்பதாக அமைந்துள்ளன. அவ்வகையில் செவ்வாய்க்கிழமை தங்கள் கட்சியின் தேர்தல் அறிக்கையை வெளியிட்ட ரிஷி சுனக் சட்டப்படி புலம்பெயர்வோர் எண்ணிக்கையை குறைப்பதும் சட்டவிரோத புலம்பெயர்தலை தடுத்து நிறுத்துவதும் என்பதை சுட்டிக்காட்டியுள்ளார். அதே நேரத்தில் பணியாளர் தட்டுப்பாடு உள்ள தொழில்களுக்கும் அரசு மருத்துவத்துறைக்கும் தேவையான திறமை மிக்க வெளிநாட்டவர்களை கொண்டுவர இருப்பதாக அறிவித்துள்ளது. புலம்பெயர்ந்தோரால் பிரித்தானிய மக்களுக்கு அரசு வழங்கும் சேவைகள் கிடைப்பதிலும் வீடுகள் கிடைப்பதிலும் எந்த பிரச்சினையும் ஏற்படாத வகையில் புலம்பெயர்ந்தோர் எண்ணிக்கை குறைக்கப்பட முயற்சி மேற்கொள்ளப்படும் என்றும் கன்சர்வேட்டிவ் கட்சியின் தேர்தல் அறிக்கையில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. ஆகவே தாங்கள் மீண்டும் ஆட்சியமைத்தால் புலம்பெயர்தலை பாதியாக குறைப்பதாகவும் ஆண்டுதோறும் புலம்பெயர்வோர் எண்ணிக்கையை மேலும் குறைக்க இருப்பதாகவும் தெரிவித்துள்ளார் ரிஷி.
அமெரிக்காவை எச்சரிக்க கியூபாவில் நிறுத்தப்பட்டுள்ள ரஷ்யாவின் போர்க்கப்பல்கள்.
அமெரிக்காவுக்கு அருகே கரிபியனில் திட்டமிட்ட கடற்படை பயிற்சிகளுக்காக ரஷ்யாவின் போர்க்கப்பல்களின் ஒரு பகுதி கியூபாவை வந்தடைந்துள்ளன. உக்ரைனின் இரண்டாவது பெரிய நகரமான கார்கிவை பாதுகாப்பதற்காக ரஷ்யாவிற்குள் தாக்குதல் நடத்துவதற்கு உக்ரைனின் அமெரிக்கா அனுப்பிய ஆயுதங்களை பாதுகாப்பதற்கு ஜனாதிபதி ஜோ பைடன் அங்கீகாரம் அளித்த 2 வாரங்களுக்குள் ரஷ்ய போர்க்கப்பல்கள் அமெரிக்க எல்லையை வந்தடைந்தன. கரிபியனில் கடலில் திட்டமிட்டபடி பயிற்சிகளுக்கு முன்னதாக ரஷ்ய கடற்படை கப்பல்கள் புதனன்று அமெரிக்காவின் தெற்கு மாநிலமான புளோரிடாவில் முனையிலிருந்து சுமார் 145 கிலோமீட்டர் தொலைவில் உள்ள ஹவானா துறைமுகத்திற்குள் நுழைந்தன. அமெரிக்காவும் கியூபாவும் கப்பல்கள் எந்த அச்சுறுத்தல்களையும் கொண்டிருக்கவில்லை என்று கூறியிருந்தாலும் கப்பல்களின் வருகை உக்ரைனின் போரின் அதிக பதட்டங்களுடன் ஒரு ரஷ்ய படையின் அமெரிக்காவின் எல்லை பகுதியில் காணப்படுகின்றது. முதலில் கேட்டமிக் பாஷின் என்ற எரிபொருள் கப்பல் மற்றும் நிக்கோலாய் சிக்கர் என்ற இழுவை கப்பல் வந்தடைந்தது. பின்னர் கரையோரத்தில் காத்திருந்த அட்மிரல் கோர்ஷோவ் என்ற முதன்மை போர்க்கப்பலும் இணைந்தது. இதற்கு இடையில் அணு ஆயுதங்களை எடுத்துச் செல்லவில்லை என்று கியூபா கூறும் அணுசக்தியால் இயங்கும் நீர்மூழ்கி கப்பல் ஹாசான் கரையோரத்தில் காத்திருந்தது. ரஷ்யா அமெரிக்க எதிரிகளான வெனிசுலா மற்றும் கியூபா ஆகிய இரு நாடுகளுக்கும் நீண்டகால நட்பு நாடாகும். மேலும் அதன் கடற்படை கப்பல்கள் மற்றும் விமானங்கள் அவ்வப்போது கரிபியன் தீவுகளுக்குள் நுழைந்து வருகின்றன என்பதும் குறிப்பிடத்தக்கது. இத்துடன் மெய்வெளியின் செய்திகள் நிறைவு பெற்றன. தொடர்ந்து மேலதிக செய்திகளை பார்வையிட www.meiveli.com என்னும் இணையதளத்தை பார்வையிடுங்கள். மேலும் மெய்வெளி ஆப்பையும் பதிவிறக்கம் செய்யுங்கள். வணக்கம்.